காசாவுக்குள்ளாக எதிர்வருகிற ஞாயிற்றுக்கிழமை தேவையான உணவுகளையும் மருந்துகளையும் உள்ளே கொண்டு வருவதற்காக பிரிப்பேர் பண்ணப்பட்ட நிலையில ரஃபா பார்டர்ல காத்து கொண்டிருக்கக்கூடிய ட்ரக்குகளை தான் நீங்க பாக்குறீங்க. ஆல்ரெடி ரஃபா பார்டர்ல கிட்டத்தட்ட 20,000 ட்ரக்குகள் நிற்பதாக சொல்லப்படுகிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தன்னுடைய இறுதி கட்டத்திலே சில தேவையற்ற நிபந்தனைகளை விதித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் நாங்கள் இதனை எங்களுடைய அமைச்சரவையிலே முடிவுக்கு கொண்டு வர முடியாமல் இருக்கிறது என்று ஒரு மூடலான கருத்தை தெரிவித்திருக்கிறார் பெஞ்சமின் நெத்தன்யாகு. மர்வான் பர்கௌத்தியை பொறுத்தவரையில அவரை நம்ம மீண்டும் ஒரு யஹியா சின்வாராக பார்க்க முடியும். யஹியா சின்வாருக்கெல்லாம் சீனியர் அவர்தான், இஸ்மாயில் ஹனியாவுக்கு சீனியர் அவர்தான். எதிர்வருகிற ஞாயிற்றுக்கிழமை முதல் தான் காசாவிலே யுத்த நிறுத்தம் அமலுக்கு வருகிறது என்றிருக்கும் போது இன்றும் கூட பலத்த தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் காசாவிலே இருக்கக்கூடிய அப்பாவிகள் மீது நடத்தி வருகிறது. இதுவரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு 468வது நாளாகவும் காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், கடந்த சில நாட்களாக தோஹா கத்தாரிலே நடைபெற்று வந்த சமாதான உடன்படிக்கை பேச்சுவார்த்தைகள் வெற்றி அளித்திருப்பதாகவும் இருதரப்பும் அதை ஏற்றுக்கொண்டிருப்பதாகவும் கூறி நேற்று இரவு கத்தாருடைய பிரதம மந்திரி உத்தியோகபூர்வமாக காசாவினுடைய யுத்த நிறுத்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியும் இதே அறிவிப்பை வெளியிட்டிருந்த நிலையில இன்றைக்கு சற்று நேரத்துக்கு முன்பதாக அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆணையகமும் அதனை உறுதிப்படுத்தி அறிக்கைகளை வெளியிட்டிருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் சற்று நேரத்துக்கு முன்பதாக இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அதனை மறுத்து ஒரு அறிக்கையையும் வெளியிட்டிருக்கிறார். அவர் என்ன அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார், ஏன் திடீர் மாறுதலில் அவர் மாறி நிற்கிறார் என்கிற செய்திகளை எல்லாம் தொடர்ந்து பார்ப்பதற்கு முன்பதாக எதிர்வருகிற ஞாயிற்றுக்கிழமை முதல் தான் காசாவிலே யுத்த நிறுத்தம் அமலுக்கு வருகிறது என்றிருக்கும் போது இன்றும் கூட பலத்த தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் காசாவிலே இருக்கக்கூடிய அப்பாவிகள் மீது நடத்தி வருகிறது. இதுவரைக்கும் 81 சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். 188 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் கவலை தரும் செய்திகளாக சற்று நேரத்துக்கு முன்பதாக வெளியாகி இருக்கிறது. எனவே இந்த யுத்த நிறுத்தம் மொத்தமாக இடம்பெறுவதற்கு முன்பதாக அதிகமான மக்களை அழித்து விட வேண்டும் என்பதில் குறியாக இருக்கிறது நெத்தன்யாகுவினுடைய பயங்கரவாத இராணுவம் என்பதையும் நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த நிலையில தான் காசாவிலே யுத்த நிறுத்தம் ஏற்படுகிற காரணத்தினால் காசாவுக்கு தேவையான அதிகமான உதவிகளை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று ஐநாவும் ஐநாவினுடைய துணை அமைப்புகளும் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஐநாவினுடைய செயலாளர் குட்ரஸ் அவர்கள் ரொம்ப மகிழ்ச்சிப்பட்டு இந்த செய்திகளை தொடர்ந்து அறிவித்து வருகிறார். ஐநாவினுடைய செயல்பாடுகள் இந்த விவகாரத்தில் மிக முக்கியமான ஒரு பங்கை வகித்துக் கொண்டிருக்கின்றது என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. அதே போன்று UNRWA என்கிற ஐநாவினுடைய தொண்டு நிறுவனம் பாலஸ்தீனத்திலே முழுவதுமாக அவர்கள்தான் இதுவரைக்கும் தேவையான உதவிகளை செய்து வருகிறார்கள். அவர்களும் தாங்கள் தேவையான மேலதிக உதவிகளை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அறிவித்திருப்பது மட்டுமல்லாமல் இதுவரைக்கும் 300க்கும் மேற்பட்டவர்கள் காசாவிலே ஐநாவினுடைய பணியாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் ஐநா இன்றைக்கு சுட்டிக்காட்டியிருப்பது மட்டுமல்லாமல் UNRWA மேலதிக உதவிகளை வேண்டி நிற்கிறது. இந்த வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய பாலஸ்தீன அப்பாவி சொந்தங்களுக்காக நீங்கள் உதவ விரும்பினால் UNRWA இணையதளத்திற்கு சென்று அதனுடைய வலது பக்க மேல் மூலையிலே இருக்கக்கூடிய டொனேட் என்கிற இடத்தை கிளிக் செய்து அதனூடாக நீங்கள் உங்களால் முடிந்த ஒரு தொகையை அமெரிக்க டாலரில் அவர்களுக்கு வழங்க முடியும். தாராளமாக அது அந்த மக்களை போய் சேருகிற ஒரு நிதி, அதிலே எந்த சந்தேகமும் தேவையில்லை. அதே போன்று அவர்களுக்கு நிதி வழங்குவதற்கு யாரும் அச்சப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா அது வேறு யாருமோ ஒரு தனிப்பட்ட ரீதியாக நடத்தப்படுகிற ஒரு ஆர்கனைசேஷன் கிடையாது. ஐநாவினுடைய ஒரு அமைப்பாக அது இருக்கிற காரணத்தினால், சர்வதேச நாடுகளை ஒருங்கிணைக்கிற ஒரு அமைப்பாக இருக்கிற காரணத்தினால் தாராளமாக நீங்கள் வழங்க முடியும். இத்தனை நாட்களாக பாலஸ்தீன மக்களுக்காக நாம் அத்தனை பேரும் எத்தனையோ தடவை பிரார்த்தனை செய்திருக்கிறோம், முடிந்த உதவிகளை செய்திருக்கிறோம். இப்பொழுதும் அந்த மக்களுக்கு உதவிகள் தேவைப்படுகிறது. விரும்புகிற மக்கள் தாராளமாக அவர்களுக்கான உதவிகளை செய்ய முடியும். அதே போன்று ஐநாவினுடைய சிறுவர்களுக்கான முகமையாக இருக்கக்கூடிய யுனிசெஃபும் நாங்கள் காசாவிலே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் சிறுவர்களுக்கும் எங்களால் முடிந்த அத்தனை ஒத்தாசைகளையும் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிற அறிவிப்பை விடுத்திருக்கிற அதே நேரம் வேர்ல்டு ஃபுட் புரோகிராம் என்கிற உலக உணவு திட்டமும் நாங்கள் முழுமையாக காசா மக்களோடு நிற்கிறோம், அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று அறிவித்திருப்பதை போலவே பாலஸ்தீனத்திலே இயங்கி வரக்கூடிய பாலஸ்தீனத்தின் ரெட் கிரசன்ட் சொசைட்டி மொத்தமாக நாங்கள் இத்தனை நாட்கள் எங்கள் மக்களோடு நின்றிருக்கிறோம், இனியும் நிற்போம் என்கிற செய்திகளையும் விடுத்திருக்கிறார். இப்படி நிறைய தன்னார்வ நிறுவனங்கள், தொண்டு அமைப்புகள் எல்லாம் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிற அதே நேரத்தில் காசாவுக்குள்ளாக எதிர்வருகிற ஞாயிற்றுக்கிழமை தேவையான உணவுகளையும் மருந்துகளையும் உள்ளே கொண்டு வருவதற்காக பிரிப்பேர் பண்ணப்பட்ட நிலையில ரஃபா பார்டர்ல காத்து கொண்டிருக்கக்கூடிய ட்ரக்குகளை தான் நீங்க பாக்குறீங்க.
ஆல்ரெடி ரஃபா பார்டர்ல கிட்டத்தட்ட 20,000 ட்ரக்குகள் நிற்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு நாளைக்கு 600 ட்ரக்குகளை உள்ளே அனுப்புவதற்கு இஸ்ரேல் ஒப்புக்கொண்டிருக்கிறது. எனவே இந்த யுத்த நிறுத்தத்தின் ஊடாக நிறைய உதவிகள் அவர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வல்ல ரஹ்மான் அதற்குரிய வாயில்களை திறந்து கொடுக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையையும் நாம் எப்போதும் செய்து கொண்டே இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நம்முடைய உறவுகள் அங்கே பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக இந்த உதவிகள் போய் சேர வேண்டி இருக்கிறது சகோதரர்களே. இந்த செய்திகளுக்கு மத்தியில தான் இன்றைக்கு இஸ்ரேலுடைய பாராளுமன்றம் நெசட்ல காசாவினுடைய சீஸ்ஃபயர் ஒப்பந்தம் தொடர்பான ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டு வாக்கெடுப்பு நடத்தப்படுவதாக இருந்தது. அந்த வாக்கெடுப்பு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய அமைச்சரவையில் இதற்கான அனுமதியை முதன்மையாக அவர்கள் பெற்றிருக்க வேண்டும். அந்த கூட்டத்தையும் பெஞ்சமின் நெதன்யாகு தள்ளி வைத்திருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த செய்தியை பொறுத்தவரையில பெஞ்சமின் நெதன்யாகுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன என்பதை பார்ப்பதற்கு முன்பதாக அவர் என்ன பிரச்சனையை முன்வைக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தன்னுடைய இறுதி கட்டத்திலே சில தேவையற்ற நிபந்தனைகளை விதித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் நாங்கள் இதனை எங்களுடைய அமைச்சரவையிலே முடிவுக்கு கொண்டு வர முடியாமல் இருக்கிறது என்று ஒரு மூடலான கருத்தை தெரிவித்திருக்கிறார் பெஞ்சமின் நெதன்யாகு. அதே நேரத்தில் இது தொடர்பாக கருத்து வெளியிடக்கூடிய இஸ்ரேலுடைய மற்ற சில அமைச்சர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஒப்பந்த பிரகாரம் வெளியே விடப்பட வேண்டிய பாலஸ்தீன கைதிகள் வரிசையில சில முக்கியஸ்தர்களுடைய விடுதலையையும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அழுத்தம் திருத்தமாக கேட்டுக்கொண்டிருக்கிறது. எனவே அவர்களை விடுதலை செய்ய முடியாது என்பதால் தான் இந்த ஒப்பந்தத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள பின்வாங்குகிறோம் என்று தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இப்ப எட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒப்பந்தத்தில் முதல் கட்டமாக 1000 பாலஸ்தீன மக்களை இஸ்ரேல் விடுதலை செய்யும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த 1000 பேர்ல 190 பேர் இருக்கிறார்கள். இவர்கள் இந்த 190 பேருமே 15 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையிலே வாடக்கூடிய சகோதரர்கள் சகோதரிகள். காரணம் என்னன்னா, இவங்க அத்தனை பேருமே ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். எனவே நீண்ட காலம் சிறையிலே வாடக்கூடிய 190 பேர் விடுதலை செய்யப்பட இருக்கிற நேரத்தில் அந்த 190 பேருக்குள்ளாக மர்வான் பர்கூத்தி அல்லது மர்வான் பர்கௌத்தி அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அநேகமாக மர்வான் பர்கௌத்தியை தான் பெஞ்சமின் நெத்தன்யாகு இலக்கு வைத்து இதனை சொல்கிறார் என்றும் புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா மர்வான் பர்கௌத்தியை பொறுத்தவரையில அவரை நம்ம மீண்டும் ஒரு யஹியா சின்வாராக பார்க்க முடியும். யஹியா சின்வாருக்கெல்லாம் சீனியர் அவர்தான், இஸ்மாயில் ஹனியாவுக்கு சீனியர் அவர்தான். யாசர் அரபாத்தோடு தோளுக்கு தோள் நின்று பாலஸ்தீனத்திற்காக போராடியவர். யாசர் அரபாத்தினுடைய மரணத்துக்கு பின்னால் இப்பொழுது இருக்கிற பாலஸ்தீன அத்தாரிட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மஹ்மூத் அப்பாஸினுடைய சூழ்ச்சி காரணமாக, முதுகில் கொத்துகிற முனாஃபிக்கு தனம் காரணமாக அவர் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார். அவரெல்லாம் வெளியே இருந்தாருன்னா மஹ்மூத் அப்பாஸ் எல்லாம் அட்ரஸே இல்லாம போயிருவாங்கிறதுனால தான் அவரை வெளியே விடுவதில் மிகவும் பின்னடைவை காட்டிக் கொண்டிருக்கிறது இஸ்ரேல் என்று சொல்லப்படுகிறது. எது எப்படி போனாலும் இதுவெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. அவர்கள் விடுதலை செய்வதாக இருந்தால் விடுதலை செய்து விடலாம், அது பாலஸ்தீனத்தினுடைய பிரச்சனை, அது இஸ்ரேலுடைய பிரச்சனை அல்ல. ஆனால் ஏன் பெஞ்சமின் நெத்தன்யாகு பின்னடித்துக் கொண்டிருக்கிறார் என்கிற கேள்விக்கு இன்றைக்கு இஸ்ரேலி டைம்ஸ் சில காரணங்களை சொல்லி இருக்கிறது. அதிலே முதன்மை காரணம் என்னன்னா, பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய கூட்டாளிகளாக இருக்கக்கூடிய தற்போதைய பாதுகாப்பு அமைச்சரும் நிதி அமைச்சரும் நீங்கள் சீஸ்ஃபயர் ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்டால் கண்டிப்பாக நாங்கள் அரசாங்கத்தை விட்டு விலகி விடுவோம் என்று சொல்கிறார்கள். அதிலே பாதுகாப்பு அமைச்சராக இருப்பவர் ஒரு கட்சியின் தலைவராக இருக்கிறார், நிதி அமைச்சராக இருப்பவரும் ஒரு கட்சியின் தலைவராக இருக்கிறார். எனவே இவர்கள் தன்னுடைய கட்சியை விட்டு பின்வாங்கி விட்டார்கள் என்று சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக ஆட்சியும் இல்லாமல் போய்விடும். அமெரிக்கா சொல்வதை கேட்பதா அல்லது அமைச்சர்கள் சொல்வதை கேட்பதா என்கிற பிரச்சனை அவருக்கு இருக்கிறது. ஆட்டோமேட்டிக்காக ஆட்சி இல்லாமல் போகிற போது அவர் மீதான ஊழல் குற்றச்சாட்டுக்கள் எல்லாம் ஃபைல்கள் மேலே வைக்கப்பட்டு விட்டால் கண்டிப்பாக அதில் அவர் சிக்கி விடுவார் என்பது மட்டுமல்லாமல் எதிர்வருகிற தேர்தலில் எழுந்து நிற்க முடியாத அளவுக்கு படுதோல்வியை அவர் அடைய வேண்டி வரும் என்பதெல்லாம் கணக்கில் வச்சு அரசியல் கணக்காகத்தான் இந்த பின்னடைவை அவர் உண்டாக்குகிறார் என்கிறது இஸ்ரேலி டைம்ஸ். எது எப்படி போனாலும் இன்றைக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய அறிவிப்புக்கு பிறகுதான் அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆணையம் இந்த சீஸ்ஃபயர் ஒப்பந்தம் கம்ப்ளீட் பண்ணப்பட்டு விட்டது என்பதை அறிவித்திருக்கிறது. எனவே அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருந்து பதவியை விட்டு செல்கிறவரும் சீஸ்ஃபயர் ஒப்பந்தத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்திருக்கிறார். வர இருக்கிறவரும் அழுத்தம் கொடுத்திருக்கிறார். கண்டிப்பாக நெத்தன்யாகு இதிலே பல பின்னடைவுகளை ஏற்படுத்தினாலும் சைன் பண்ணித்தான் ஆகணுங்கிற ஒரு நிர்பந்தமும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கத்தான் போகிறோம் என்ன நடக்கிறது என்பதை. எது எப்படி போனாலும் இன்னும் 2 நாட்கள் தான் இருக்கிறது. இந்த 2 நாட்களுக்குள்ளாக பல அழிவுகளை இந்த மிருகங்கள் உண்டாக்க போகிறது என்பதையும் நாம் எதிர்பார்க்க முடியும். எது எப்படி போனாலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தாங்கள் இந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்றும் பெஞ்சமின் நெத்தன்யாகு நாடகமாடுகிறார், மீண்டும் இந்த ஒப்பந்தத்தை சீர்குலைக்க திட்டமிடுகிறார் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தற்போதைய செயல் தலைவராக செயல்பட்டு வரக்கூடிய ஹலீல் அல் ஹையா அவர்கள் இந்த அறிவித்தலை சற்று நேரத்துக்கு முன்பதாக வெளியிட்டிருப்பதையும் நாம் அவதானிக்க முடிகிறது. இந்த மாதிரி நிலையில சற்று நேரத்துக்கு முன்பதாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ராணுவத்தின் ஊடக பேச்சாளர் சகோதரர் அபு உபைதா அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்றாருன்னா, ஒப்பந்த பிரகாரம் நாங்கள் 33 கைதிகளை விடுதலை செய்வதாக ஒப்புக்கொண்டிருக்கிறோம். எனவே அந்த கைதிகளை விடுதலை செய்வதற்கான பிரிப்பரேஷன்ல நாங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். அப்படி ஈடுபடுகிற நேரத்தில் ஒரு பெண் கைதி தங்க வைக்கப்பட்டிருந்த இடத்தின் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நடத்திய தாக்குதலில் அந்த பெண் கைதி கொல்லப்பட்டிருக்கிறார். எனவே இவருடைய மரணத்திற்கும் இஸ்ரேல் தான் பொறுப்பேற்க வேண்டும். சமாதான உடன்படிக்கை என்று ஆனதற்கு பிறகும் அவர்கள் தாக்குதல் நடத்தி அவர்களுடைய மக்களையே கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு வருஷமும் 3 மாசத்துக்கு மேல பணைய கைதிகளாக ஒரு பெண் காசாவிலே இருந்திருக்கிறாள். இன்னும் 2 நாட்களில் அவள் விடுதலை செய்யப்பட இருக்கிறாள் என்கிற நிலையில இஸ்ரேல் இப்படி ஒரு அநியாயத்தை செய்த போது அவள் மரணிக்கிறாள் என்றால் அவளுடைய குடும்பம் இதை ஏற்றுக்கொள்ளுமா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. எனவே இதுவும் இஸ்ரேலுக்கு ஒரு பின்னடைவாக மாறப்போகிறது. இஸ்ரேல் தொடர்ந்து இந்த தாக்குதல்கள் நடத்துவதை நிறுத்த வேண்டும் என்பதுதான் அனைவருடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. அதே நேரத்தில் சற்று நேரத்துக்கு முன்பதாக ஹூத்திகளுடைய தலைவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களை பொறுத்தவரையில பாலஸ்தீன மக்கள் என்றைக்கும் எங்களுடைய உடன்பிறப்புகள், அவர்களுக்காகத்தான் எங்களுக்கு எத்தனை இழப்புகள் வந்த போதும் நாங்கள் அவர்களுக்காக வந்து நின்றிருக்கிறோம். குறிப்பாக எங்களுக்கு எதிராக சவுதி அரேபியாவினுடைய ஆதரவு பெற்ற யமன்ல இருக்கக்கூடிய அடுத்த தரப்பார் தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி வருகிற அதே நேரம் அந்த தாக்குதல்களையும் எதிர்கொண்டு கொண்டே நாங்கள் செங்கடலில் வருகிற இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்கள் மீது தாக்குதல்களை நடத்தினோம். இதுவரைக்கும் 220 கப்பல்களுக்கு மேலாக அவர்கள் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார். அதே நேரம் இஸ்ரேல் மீதே நேரடியாக பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களை எல்லாம் நடத்தி கொண்டிருந்தார்கள். பாலஸ்தீன மக்கள் ஜெயித்து விட்டீர்கள், நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள், உங்கள் வெற்றியில் நாங்கள் சிறு பங்காளர்களாக இருக்கிறோம் என்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம் என்று ரொம்ப பணிவாக இந்த அறிக்கை அவர்கள் எழுதியிருப்பது மட்டுமல்லாமல், தொடர்ந்தும் நாங்கள் உங்களோடு இருப்போம், உங்களுக்கு பக்கபலமாக இருப்போம், இந்த சமாதான உடன்படிக்கை எங்கள் உடன்பிறப்புகளுக்கு ஒரு மகிழ்ச்சியை தரட்டுமாக என்று சொல்லி அவர்கள் தங்களுடைய அறிக்கையை ரொம்ப பணிவாக, ரொம்ப நுணுக்கமாக, பண்பாடான ஒரு அறிக்கையாக அழகாக வெளியிட்டிருப்பதையும் நாம் பார்க்க முடிகிற அதே நேரம் ஈரான் அரசாங்கம் இந்த ஒப்பந்தத்தை வரவேற்றிருக்கிறது. பாலஸ்தீனம் வெற்றி பெற்றிருக்கிறது, இந்த ஒப்பந்தத்தினூடாக போராளிகள் ஜெயித்திருக்கிறார்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறது ஈரானுடைய அரசாங்கம் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகள் இந்த சமாதான உடன்படிக்கையை வரவேற்றிருக்கின்றன. நம்முடைய அண்டை நாடாக இருக்கக்கூடிய இந்தியா இந்த உடன்படிக்கையை வரவேற்றிருக்கிறது. இப்படி பல நாடுகளும் வரவேற்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிற செய்திகளையும் இன்றைக்கு அல் ஜசீரா தொடர்ந்து ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறது. இப்படியான நேரத்தில் தொடர்ந்து இஸ்ரேல் காசா மீது தாக்குதல்களை நடத்தி வரும்போது காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை போராளிகளும் பதிலடி தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். இன்றைக்கு மீண்டும் 2 ஏவுகணை தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தின் பகுதிகள் மீது ஏவி இருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய நெகோவ் பாலைவனத்திலே இருக்கக்கூடிய இஸ்ரேலின் மிக சிறந்த ராணுவ தளம் என்று அழைக்கப்படுகிற ராணுவ தளத்தின் மீது, அங்குதான் F-35 விமானங்கள் எல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கும், அந்த ராணுவ தளத்தை நோக்கி இன்றைக்கு ஏவுகணை தாக்குதல்களை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு நடத்தி இருக்கிறார்கள். அந்த தாக்குதலில் 10 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை சற்று நேரத்துக்கு முன்பதாக ஹீப்ரு சேனல் 20 வெளியிட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். எனவே அவர்கள் தொடர்ந்து தாக்குதல் நடத்துகிறார். அதே நேரம் இஸ்ரேல் மீது பாலஸ்தீன விடுதலை போராளிகளும் தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று தியாகி உமர் அல் காசிம் படைப்பிரிவு காசாவினுடைய நெட்சாரிம் காரிடோர் பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக இன்றைக்கும் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அந்த தாக்குதலுடைய வீடியோ காட்சிகளையும் அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் சென்று அந்த தாக்குதலுடைய காட்சிகளையும் பார்வையிட முடியும். தொடர்ந்தும் பாலஸ்தீனம் மீதான இஸ்ரேலிய தாக்குதல் காரணமாக பாலஸ்தீனத்திலே இருக்கக்கூடிய பாதுகாப்பு பிரிவினரும் பாலஸ்தீனத்திலே இருக்கக்கூடிய போராளிகளும் இஸ்ரேல் மீதான தாக்குதல்களையும் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இது தொடரும் என்றுதான் எதிர்பார்க்கவும் படுகிறது. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கெல்லாம் தெரியும், தொடர்ந்தும் நாம் உங்களிடத்தில் முன்வைத்து வரக்கூடிய ஒரு முக்கியமான கோரிக்கை தான் ஹாப்பி to லேர்ன் என்கிற பெயரில் பாடசாலை மாணவர்களுக்கான, கஷ்டப்படுகிற மாணவர்களுக்கான உபகரணங்களை நாம் அன்பளிப்பு செய்து வருகிறோம். பாடசாலைகளை தேடி சென்று கொடுத்து வருகிறோம். அந்த அடிப்படையில் நிறைய பாடசாலைகள் நம்மிடத்தில் தொடர்ந்து கோரிக்கைகளை முன்வைத்த வண்ணம் இருக்கிறார்கள். நம்மால் முடிந்த அளவுக்கு செய்து கொண்டிருக்கிறோம். இவை அத்தனையும் நீங்கள் தரக்கூடிய உதவிகளை கொண்டுதான் செய்து கொண்டிருக்கிறோம் சகோதரர்களை. எனவே உங்களால் முடிந்த உதவிகளை முன்னால் தெரிகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு வாரி வழங்குங்கள். சதக்கத்துல் ஜாரியாவினுடைய நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த குழந்தைகள் கல்வி கற்று நாளை இந்த சமூகத்திற்கு பிரயோஜனமான மக்களாக மாறுகிற போது அவர்கள் செய்கிற அத்தனை நன்மைகளிலும் ஒரு பங்கு உங்களுக்கும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும் என்கிற இஸ்லாமிய ஏகத்துவ நம்பிக்கையின் பிரகாரம் சதக்கத்துல் ஜாரியாவில் இணைந்து கொள்ளுங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள். இப்படியான நேரத்தில் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய சில ஆய்வாளர்கள் தற்போது எட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒப்பந்தம் தொடர்பான சில கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலே இஸ்ரேலிய எழுத்தாளர் அலோன் மிஸ்ராகி தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு கருத்து என்னவென்று சொன்னால், பாலஸ்தீன விடுதலை அமைப்பை மொத்தமாக அழிப்போம் என்று கங்கணம் கட்டிக்கொண்டுதான் நம்முடைய ராணுவம் களத்திலே இறங்கியது. ஆனால் ஒன்றை மட்டும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மிக தெளிவாக நிரூபித்திருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்பது ஒரு அமைப்பல்ல, பாலஸ்தீனத்தின் கலாச்சாரம். பாலஸ்தீனத்தினுடைய கலாச்சாரமாகவே அவர்கள் மாறி நிற்கிறார்கள். எனவே அவர்களை அழிப்பது என்பது அசாத்தியம் என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்கிறார் அலோன் மிஸ்ராஹி என்கிற இஸ்ரேலுடைய ஆய்வாளர். அதே போன்று இஸ்ரேலுடைய மூத்த பத்திரிகையாளர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஜியோ ரூபின்ஸ்டின் என்கிறவர் இன்றைக்கு தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு கருத்தில் என்ன சொல்றாருன்னு சொன்னா, தற்போது யுத்த நிறுத்தம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இந்த நிலையில் மரணித்த யஹியா சின்வார் உயிரோடு இருந்தார் என்று சொன்னால் அரபுகளின் தலைவராக அவர் மாறியிருப்பார். ஏன்னா ஒரு வருடமும் 3 மாதங்களும் நடத்தப்பட்ட இந்த யுத்தத்தினால் கூட அவர்களை அழிக்க முடியாமல் இருக்கிறது. தனி மனிதர்களைத்தான் அழித்திருக்கிறோமே தவிர அவர்களுடைய சித்தாந்தங்களையோ அவர்களுடைய அமைப்புகளையோ நம்மால் அழிக்க முடியவில்லை என்கிற செய்தியையும் யஹியா சின்வார் அவர்களை நினைவூட்டி அவர் இன்றைக்கு சொல்லி இருப்பதை பார்க்க முடிகிறது. இதே நேரத்தில் இன்றைக்கு மொசாதினுடைய ஆபரேஷன் பிரிவினுடைய தலைவராக செயல்பட்ட ஆடட் அலிம் என்கிறவர் ஒரு முக்கியமான கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நாம் நம்முடைய இலக்காக காசாவுக்குள் வைத்துக் கொண்டது பாலஸ்தீன விடுதலை அமைப்பை மொத்தமாக அழிப்போம் என்பதுதான். ஆனால் இந்த யுத்தத்தில் அதை நாம் அடையவே இல்லை. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்னும் உக்கிரமான பலத்தோடு தான் இருக்கிறார்கள் என்பதை நாம் நியாயமாக மனசாட்சி பிரகாரம் வெளிப்படையாகவே ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று இவர் வெளிப்படையாக ஒப்புக்கொண்டு ஒரு செய்தியை அழகாக ஸ்டேட்மெண்டாக கொடுத்திருப்பதையும் பார்க்க முடிகிறது. எனவே பாலஸ்தீனத்தினுடைய மக்கள் மட்டுமல்ல, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத அரசாங்கத்திற்கு கீழ் இருக்கக்கூடிய பழம்பெரும் ஆய்வாளர்கள், மொசாதினுடைய அதிகாரிகள் என்று பல பேருமே தாங்கள் தோல்வி அடைந்திருக்கிறோம் என்பதை பகிரங்கமாக ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் வெளியாகி கொண்டே இருக்கக்கூடிய நேரத்தில் நிறைய பேர் கேட்டு வரக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னு கேட்டா, இந்த யுத்தத்தினூடாக இஸ்ரேலுக்கு அப்ப என்ன லாபம் வரப்போகிறது, ஏன் திடீர்னு இப்படி ஒரு யுத்த நிறுத்தத்திற்கு வந்தார்கள் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அந்த கேள்விக்கும் ஒரு பதில் கிடைத்திருக்கிறது. அல் ஜசீரா ஒரு கட்டுரையை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் அவங்க சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, இந்த யுத்த நிறுத்தத்தினூடாக சவுதி அரேபியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான ஒரு சுமூக உறவு எட்டப்படலாம். அதை வைத்து பெஞ்சமின் நெத்தன்யாகு தன்னுடைய அரசியல் எதிர்காலத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும். நாங்க யுத்தத்தில் இருந்து பின்வாங்கினாலும் சவுதி அரேபியாவோடு உறவை சுமூகப்படுத்தி இருக்கிறேன் பாருங்கள் என்று அவர் தேர்தல் பிரச்சாரம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லப்படுகிற அதே நேரம் சவுதி அரேபியா மிக தெளிவான ஒரு ஸ்டாண்ட்ல இருக்கிறதாகவும் அதே கட்டுரை சொல்லக்கூடியதை நம்ம பார்க்க முடியும். என்னன்னா, எது நடந்தாலும் பாலஸ்தீனம் ஒரு தனி நாடு என்று அறிவிக்க ஒப்புக்கொண்டால், பாலஸ்தீனத்தை தனி நாடாக ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் நாங்கள் எதையும் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று தன்னுடைய பழைய அதே நிலைப்பாட்டில் சவுதி அரேபியா இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. உண்மையில் இப்படித்தான் சவுதி அரேபியா இருக்குமாக இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். ஏனென்றால் அதுதான் பாலஸ்தீன மக்களுக்கு தேவையான ஒன்றாகவும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. எனவே அடுத்தடுத்த செய்திகளையும் தொடர்ந்து தெரிந்து கொள்வதற்கு இணைந்து கொள்ளுங்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளை தொடர்ந்து அல்லாஹ்விடத்திலே முன்வைத்து வாருங்கள். நாளைய தினம் புனிதமிக்க ஜும்மாவுடைய நாளாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்ல மறந்து விடாதீர்கள் சகோதரர்களே. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது என்று ஆரம்பிக்கக்கூடிய அத்தஹியாத்தில் நாம் ஓதக்கூடிய ஸலவாத்தை ஓதுகிற அதே நேரம் பாலஸ்தீன மக்களுக்காக சுஜூதிலும் அத்தஹியாத்தினுடைய நிலையிலும் பிரார்த்திக்கவும் மறந்து விடாதீர்கள். வெள்ளிக்கிழமையிலே ஒரு நேரம் இருக்கிறது, அதிலே நீங்கள் கேட்கிற பிரார்த்தனைகளை அல்லாஹு தாலா அங்கீகரிக்காமல் இருப்பதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி சஹீஹுல் புகாரியிலே இருக்கிறது. hadees களை ஆய்வு செய்து பார்க்கிற போது ஜும்ஆ தொழுகையிலே அத்தஹியாத்துடைய இருப்பும் சுஜூதிலும் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகளை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே அந்த நேரத்திலும் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓதுவதற்கு மறந்து விடாதீர்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்று ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்காக தொடர்ந்தும் குரல் எழுப்புவோமாக. வாஹ்ரத் அவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.